தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டமாற்றுத் திறனாளிகளுக்கு சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி தேனி மாவட்ட ஆட்சியாளர் சஜீவினா தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு பனிரெண்டு நபர்களுக்கு ரயில் பாஸ் இலவசமாக பயணம் செய்வதற்கும் இருபத்தி ஏழு நபர்களுக்கு புதிய ஐடி கார்டு வழங்கப்பட்டது. வீல் சேர் உப்புக்கோட்டையை சேர்ந்த முருகன் என்பவருக்கு மாவட்ட ஆட்சியாளர் வழங்கப்பட்டது. உபகரணங்களுக்கு விண்ணப்பம் ஐந்து பேர் தந்துள்ளார்கள். இந்த முகாம் சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனை இணை இயக்குநர் மருத்துவர் ரமேஷ் பாபு, பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் கே எஸ் குமார், ஆர்ஐஎம்ஓ மருத்துவர் மகேஸ்வரி, மருத்துவர் ராஜேஷ ராஜேஷ், மருத்துவர் பரத் ராஜா, குழந்தை மருத்துவர் முத்துமணி, பெரியகுளம் கண் மருத்துவர் சுரதா வெங்கடலட்சுமி கண் கண் தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் எஸ் காமாட்சி, செவிலியர்கள் லெனின், கணேஷ்குமார், செவிலியர் ஆள் ஆளுநர்கள் மற்றும் பெரியகுளம் மகளிர் காவல் ஆணையாளர் ஜெயராணி பாதுகாப்பில் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
நைட்டெல்லாம் அண்ணனை பிடிச்சி வலை போட சொன்னா வலை போட மாட்டேங்கிறாங்க. வலை போட்டாதான் சிக்கு. அதுக்காண்டி பொறாமப்பட்டு பிரயோஜனம் வந்துட்டு இப்போ ஐம்பத்தி மூணு. ஆ மொத்தம் வந்து.